Taste Daily. Taste the Daily.
America first என்கின்ற கோஷத்துடன் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஆட்சிக்கட்டில் ஏறி அமர்ந்த போதே ஒரு விடயத்தை நாம் உறுதியாக கூறியிருந்தோம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை அவருக்கு ஃபர்ஸ்ட் அமெரிக்கா அல்ல, இஸ்ரேல் தான் என்று. இஸ்ரேலின் இருப்பு, இஸ்ரேலின் எதிர்காலம் இவற்றினை முதன்மைப்படுத்தித்தான் டொனால்ட் ட்ரம்பின் அத்தனை சர்வதேச ராஜதந்திரங்களும் பூகோள அரசியல் நகர்வுகளும் இருந்து வருகின்றன, இருக்கப் போகின்றன. ஒருவரையொருவர் மாறி மாறி குற்றம் சுமத்திக் கொண்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள காசா யுத்தத்தின் தொடக்க விளைவுகளை எடுத்து நோக்கினால், பலஸ்தீன மக்களை வெளியேற்றிவிட்டு காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தப் போவதான ட்ரம்பின் திட்டம் இஸ்ரேலினால் முன்னகர்த்தப்படுகின்றதோ என்று எண்ணத் தோன்றுகின்றது. கடந்த பதினெட்டாம் தேதி அதிகாலை இரண்டு பதினைந்து மணிக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி பரந்து விரிந்துள்ள காசா இஸ்ரேல் எல்லைகள் முழுவதையும் தனது விமான தாக்குதல்கள் மூலம் கதிகலங்க வைத்திருந்தது இஸ்ரேல். கந்தகக் குண்டுகள் வானில் இருந்து மழையாகப் பொழிந்தன. அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு காசாவில் உள்ள ஹமாஸ் இலக்குகள் மீது தாம் தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது. அந்த அறிவித்தல் வெளிவந்து பதினைந்து நிமிடங்களில் எகிப்து காசா எல்லை பிராந்தியமான ரஃபா மீது முப்பத்தி ஐந்து விமான தாக்குதல்கள் இடம்பெற்றன. நிமிடத்திற்கு இரண்டு கைடட் பாம்ஸ் என்கின்ற வீதத்தில் தாக்குதல்கள் அங்கு இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அதிகாலை மூன்று மணிக்கு இஸ்ரேலின் பிரதமர் அலுவலகம் ஒரு அறிவித்தலை விடுத்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரேரித்த சமாதான ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் எஞ்சியுள்ள இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஹமாஸ் மறுப்பு தெரிவித்ததால் காசா பிராந்தியத்தை தமது பூரண கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும்படியாக இஸ்ரேலிய படைகளுக்கு கட்டளைகள் விடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் பிரதமர் அலுவலகம் அறிவித்திருந்தது. இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டு அரை மணி நேரத்தில் பதில் தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக ஒன்று திரண்ட ஹமாஸ் அணி மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டு அவர்களை அழித்ததாக தெரிவித்திருந்தது.
அதிகாலை நான்கு மணிக்கு இஸ்ரேல் மற்றொரு அறிவித்தலை விடுத்திருந்தது. ஹமாஸ் அமைப்பின் பிராந்திய தளபதியும் ஹமாஸின் காசா அரசாங்கத்தின் உள்விவகார அமைச்சராக கடமையாற்றி வருகின்றவருமான மஹ்மூட் அபு வாஃபா அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. அதாவது அதிகாலை இரண்டு பதினைந்திற்கு நள்ளிருளில் குண்டுவீச்சை ஆரம்பிக்கின்றது இஸ்ரேல். வெறும் ஒன்றரை மணி நேரத்தில் தான் தாக்கியளித்த இலக்கினை துல்லியமாக அறிவித்துவிட்டிருந்தது இஸ்ரேல். இன்னும் குறிப்பாக கூறப்போனால், ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைமைகள் கொல்லப்பட்ட தகவல் ஹமாஸ் அமைப்புக்கு தெரிவதற்கு முன்னரேயே இஸ்ரேலுக்கு தெரிந்துவிட்டது என்றால், இஸ்ரேலின் அந்த தாக்குதலினது துல்லியத்தன்மை, காசாவுக்குள் அவர்களுக்கு இருக்கின்ற தகவல் பரிமாற்ற வலைப்பின்னல் எந்த அளவுக்கு காத்திரமானதாக இருந்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த தாக்குதலில் ஹமாஸின் காசா பிராந்தியத்தின் பிரதம மந்திரியாக செயற்பட்ட இசாம் அல் டாலிஸ், ஹமாஸின் உள்ளக பாதுகாப்பு பிரிவின் பொறுப்பாளரான பஹ்ஜத் அபு சுல்தான், ஹமாஸ் தலைமையிலான காசா அரசாங்கத்தின் நீதியமைச்சர் அகமட் உமர் அல் கட்டாக் உட்பட ஹமாஸ் அமைப்பின் மிக முக்கிய பொறுப்பாளர்கள், இடைநிலை தளபதிகள் பலர் கொல்லப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. சுமார் நானூற்றி ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டு அறுநூற்றி ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்ததாக கூறப்படுகின்ற அந்த தாக்குதலில் சுமார் எழுபது வரையிலான ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் கூறுகின்றன. குறிப்பாக ஹமாஸ் அமைப்பின் இடைநிலை தளபதிகள் பலர் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தரப்பு செய்திகள் கூறுகின்றன. அன்றைய தினம் நள்ளிரவில் இஸ்ரேல் மேற்கொண்ட அந்த பாரிய தாக்குதலை யுத்த நிறுத்த மீறல், பொதுமக்கள் மீதான அராஜகம், இன அழிப்பு, அது இது என்று பொதுப்பார்வையில் உலகமும் பெரும்பாலான மேற்குலக ஊடகங்களும் அடையாளப்படுத்தி வருகின்ற அதேவேளை இஸ்ரேல் அன்றைய தினம் மேற்கொண்ட அந்த தாக்குதல் என்பது மிக மிக திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட கச்சிதமான ஒரு அம்புஷ் தாக்குதல் என்றுதான் கூறுகின்றார்கள் சில இராணுவ ஆய்வாளர்கள். தமது நிலக்கீழ் தளங்களில் இருந்து ஹமாஸின் தலைவர்களையும் முக்கியஸ்தர்களையும் வெளியே வரவழைத்து அவர்களை சுதந்திரமாக நடமாடவிட்டு அவர்களது நடமாட்டங்கள், தங்குமிடங்கள் அத்தனையையும் துல்லியமாக அவதானித்து அதன் பின்னர் அவர்கள் சற்றுமே எதிர்பாராத நேரத்தில் அவர்கள் மீது திடீரென்று தாக்குதலை மேற்கொண்டு அவர்களை அழித்த ஒரு வகையிலான அதிரடி அம்புஷ் தாக்குதல் என்றுதான் இஸ்ரேலின் அந்த தாக்குதலை கூறுகின்றார்கள் போரியல் நோக்கர்கள்.
ஆயுதம் தாங்கி போராடி வருகின்ற ஒரு தரப்புக்கு, குறிப்பாக மறைந்திருந்து தாக்குதல் நடத்துகின்ற கரந்தடி தாக்குதல் குழுக்களுக்கு சமாதானம் என்பது எப்பொழுதுமே அவர்களை வீழ்த்தி விடுகின்ற ஒரு வகை பொறியாகத்தான் அமைந்திருக்கும். மறைந்திருந்து போர் புரிகின்றவர்களை தமது மறைவிடங்களை விட்டு வெளியே வரவழைத்து எதிரிகள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்வதற்காக உலகம் அமைத்துக் கொடுக்கின்ற ஒரு பாதகமான சந்தர்ப்பம்தான் சமாதான பேச்சுவார்த்தைகள். இலங்கையில் ஒரு சமாதான உடன்படிக்கையை நோக்கி தமிழர் தரப்பை உலகம் நிர்பந்தித்த போது அதனை ஒரு சமாதான பொறி என்றே தரக்கி சிவராம் போன்ற இராணுவ ஆய்வாளர்கள் அந்த நேரத்தில் கூறியிருந்தது பலருக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். பி எல் ஓ என்கின்ற பலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கும் இதுதான் நடந்தது. நாகாலாந்து போராளிகளுக்கும் இதுதான் நடந்தது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் யுத்த நிறுத்தம் கைச்சாத்திடப்பட்டதை தொடர்ந்து நிலக்கீழ் தளங்களிலும் மக்கள் மத்தியிலும் மறைந்திருந்த ஹமாஸ் உறுப்பினர்கள் திபு திபு என்று வெளியே வந்தார்கள். சாதாரண மக்கள் போன்று ஆடைகள் தரித்திருந்த பலர் அவசர அவசரமாக சீருடைக்கு மாறி ஊடகங்களுக்கு காட்சி கொடுக்க ஆரம்பித்து விட்டிருந்தார்கள். கைதிகள் பரிமாற்றத்தின் போது தாங்கள் ஒரு முழுமையான மரபு வழி இராணுவம் போன்ற தோற்றப்பாட்டை உலகிற்கு காண்பிக்கும் பிரயத்தனத்தில் பலவிதமான காட்சிப்படுத்தல்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். ஹமாஸ் இன்னமும் பலமிழக்கவில்லை என்கின்ற செய்தியை உலகிற்கு, குறிப்பாக மற்ற அரபு நாடுகளுக்கு வெளிப்படுத்தும் எத்தனத்தில் தான் அவர்கள் ஈடுபட்டார்களே தவிர, அவ்வாறு செய்வதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்களை அனுமதித்திருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவே இல்லை. தங்களது ஒவ்வொரு அசைவும் இஸ்ரேலின் மிகச் சக்தி வாய்ந்த கேமராக்களால் துல்லியமாக கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதை ஏனோ தெரியவில்லை அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. இஸ்ரேல் தனது படையணிகளில் ஒரு சிலவற்றை காசாவில் இருந்து பின்வாங்கியதை ஹமாஸின் பிரிவெற்றியாக அடையாளப்படுத்தும் நோக்கில் ஆடியும் பாடியும் ஒரு கொண்டாட்டமாக ஹமாஸ் உறுப்பினர்கள் கொண்டாடினார்களே தவிர, அவர்களது அசைவுகள் அத்தனையையும் யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் காசாவின் வானில் எந்த நேரமும் இடைவிடாமல் பறந்து கொண்டிருந்த ஆளில்லா வேவுக்கருவிகள் மிக மிக துல்லியமாக பதிவு செய்து கொண்டிருந்தன என்பதை அவர்கள் உணரவில்லை. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்த நிறுத்தம் நடைபெற்ற கடந்த நாற்பத்தி இரண்டு நாட்களில் ஹமாஸின் ரகசிய நிலக்கீழ் சுரங்கங்களின் வாசல்கள் எங்கிருக்கின்றன என்பதை இஸ்ரேல் அறிந்து கொண்டது.
யார் யார் ஹமாஸின் முக்கியஸ்தர்கள், யார் யார் ஹமாஸின் முக்கிய செயற்பாட்டாளர்கள், ஹமாஸின் முக்கியஸ்தர்கள் எங்கே எங்கே தங்கியிருக்கின்றார்கள், அவர்கள் எப்படி எப்படியெல்லாம் தங்களை உருமறைப்பு செய்திருக்கின்றார்கள், அவர்களுடைய ஃபேஸ் ரெகக்னேஷன் எப்படி இருக்க வேண்டும் என்று அங்குலம் அங்குலமாக தகவல்களை திரட்டி வைத்துவிட்டுத்தான் திடீரென்று தமது தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள் இஸ்ரேலிய படையினர். அது மாத்திரமல்ல, பணிய கைதிகளின் ஒப்படைப்பின் போதும் சரி, வேறு சந்தர்ப்பங்களிலும் சரி, ஏராளமான ஹமாஸ் உறுப்பினர்கள் சக்தி வாய்ந்த ஆயுதங்களுடனும் யுத்த தளபாடங்களுடனும் ஊடகங்களின் முன்பாக காட்சியளித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு பக்கம் இந்த காட்சிப்படுத்தல்கள் ஹமாஸ் இன்னமும் பலத்துடனேயே இருக்கின்றது என்கின்றதான மகிழ்ச்சியை சில தரப்புகளுக்கு வழங்கும்படியாக இருந்தாலும், ஹமாஸ் என்கின்ற பயங்கரவாத அமைப்பு அழிக்கப்பட்டு விட வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருந்த பல தரப்புகளுக்கு ஹமாஸ் மீதான அழித்தொழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை அந்த காட்சிப்படுத்தல்கள் நிச்சயம் வழங்கியிருக்கும். இஸ்ரேல் தற்பொழுது ஆரம்பித்துள்ள யுத்தத்திற்கான நியாயப்பாடுகளை பெற்றுக் கொள்வதற்காகவே ஹமாஸ் தமது படைப்பலத்துடன் காட்சி தருவதற்கு திட்டமிட்டு அனுமதிக்கப்பட்டார்கள் என்று சுட்டி காண்பிக்கின்றார்கள் சில நோக்கர்கள். சுமார் ஆயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட மிக கொடூரமான தாக்குதல் தான் அன்றைய நாளில் இஸ்ரேல் காசா மீது மேற்கொண்டிருந்த அந்த தாக்குதல். பெண்கள், குழந்தைகள் உட்பட நானூற்றி ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டதுடன் அறுநூற்றி ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்திருந்தார்கள் அந்த தாக்குதல் காரணமாக. இஸ்ரேலின் அந்த தாக்குதலை முழு உலகமே கண்டித்தது. பலஸ்தீன மக்களுக்காக பல நாடுகள் குரல் கொடுத்தன. காசா மீது இஸ்ரேல் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள் கூட என்றுமில்லாத அளவுக்கு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரம் காசா மீதான இஸ்ரேலின் அந்த தாக்குதலை வரவேற்றிருக்கின்றார். காசா மீது தாக்குதலை மேற்கொள்ளுவதற்காக வென்று இஸ்ரேலுக்கு வகை வகையான அழிவின் ஆயுதங்களை வழங்கி வருகின்றார். காசா பிராந்தியத்தில் இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற இராணுவ நடவடிக்கைகளுக்கு உதவுகின்ற வகையில் ஹுத்திக்கள் மீது மிக கடுமையான வான் தாக்குதல்களை எல்லாம் நடாத்தி ஒத்தாசை புரிந்து வருகின்றார். இந்த பின்னணியில் எனது மனதில் தோன்றுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயத்தை இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன்.
இந்த விடயத்தை கொஞ்சம் ஆழமாக பாருங்கள். காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தும் எண்ணத்தை ஆட்சிக்கட்டில் ஏறிய உடனேயே ட்ரம்ப் அறிவித்திருந்தார். ஒரு தடவை, இரண்டு தடவைகள் என்றில்லை, பல தடவைகள் அப்படியான தனது எண்ணத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். காசாவை நரகமாக்கிவிடும் எச்சரிக்கையையும் ட்ரம்ப் பல சந்தர்ப்பங்களில் திரும்ப திரும்ப கூறியிருந்தார். அதாவது காசாவை சுட்டெரித்து அங்கு மக்கள் வாழ முடியாத ஒரு நரகமாக அதனை உருவாக்கி அதன் பின்னர் அங்கு வாழும் பலஸ்தீன மக்களை காசாவை விட்டு வெளியேற்றும் திட்டம். ட்ரம்ப் கூறி வருகின்ற காரியங்கள், ட்ரம்பின் செயல்கள், ட்ரம்பை வைத்து அவர் காலத்தில் இஸ்ரேல் நகர்த்த ஆரம்பித்துள்ள காய்கள், இவைகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் காசா பிளான் என்பது நானும் நீங்களும் கற்பனை செய்வதை விட கொடுமையானதாக இருக்கப் போகின்றது என்று எனது உள் உணர்வுகள் கூறுகின்றன. காசா மாத்திரமல்ல, வெஸ்ட் பேங்கை இட்ட சில நகர்வுகள் கூட அடுத்து வருகின்ற மாதங்களில் அல்லது வருடங்களில் இஸ்ரேலினாலும் அமெரிக்காவினாலும் மேற்கொள்ளப்படுமா என்கின்ற அச்சம் எனது மனதின் எங்கு ஒரு மூலையில் ஏற்படத்தான் செய்கின்றது. ட்ரம்பின் காலத்தில் ஜெருசலேம் தேவாலயம் கட்டப்படுவதற்கு சாத்தியம் இருப்பதாக சில இஸ்ரேலிய நோக்கர்களால் வெளியிடப்பட்டு வருகின்ற நம்பிக்கையையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைத்து பார்க்க விரும்புகின்றேன். கிரேட்டர் இஸ்ரேல் என்கின்ற மாபெரும் திட்டத்தின் அங்கமாக காசா நிலப்பரப்பை விட பெரிய நிலப்பரப்பை சிரியாவில் இஸ்ரேல் ஆக்கிரமித்து விட்டுள்ள இன்றைய நிலையில் அளவில் காசாவுக்கு நிகரான ஒரு பிரதேசத்தை லெபனானில் இஸ்ரேல் ஆக்கிரமித்து நிலை கொண்டுள்ள இந்த நிலையில் காசாவும் வெஸ்ட் பேங்கும் ஜெருசலேமும் இஸ்ரேலின் கைக்கட்டும் தூரத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஆங்காங்கே தோன்றுகின்ற மிகப்பெரிய மனித அவலத்தின் அடையாளங்கள் பற்றி மற்றொரு Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.